ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜனவரி அஞ்சாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஜனவரி அஞ்சாம் தேதியிலிருந்து ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் சில இடங்களில் மிதமான வெப்பநிலை, ஒரு சில இடங்களில் சற்று வெப்பநிலை அதிகமாக இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு, குளிர்காற்று அதிகமாக இருக்கும். இதன் பிறகு ஒரு காற்று சுழற்சி தென் இலங்கை வழியே அரபிக்கடல் செல்லும். இதனால் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் சாரல் மழை, மிதமான மழை, ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும். அதாவது ஜனவரி ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் சாரல் மழை தொடங்க ஆரம்பிக்கும். இதன் பிறகு ஜனவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய மூன்று தேதிகள் தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்லையும் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய பகுதிகளில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். போல் வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் உள் மாவட்டங்களான கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், நீலகிரி, கரூர், திருச்சி ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் ஒரே நேரங்களில் மழை இருக்காது. இந்த குறிப்பிட்ட ஜனவரி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய மூன்று தேதிகளில் சில இடங்களில் கனமழை பெய்யும், சில இடங்களில் சாரல் மழை, சில இடங்களில் மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். இந்த மாதிரியான வானிலை தான் இந்த மூன்று நாட்கள் இருக்கும். இதன் பிறகு ஜனவரி பதிமூணாம் தேதி முதல் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் குழப்பமான வானிலை தமிழ்நாட்டில் இருக்கும். அதாவது சில இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும், சில இடங்களில் வெயில் காணப்படும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் அதிகமான பனிப்பொழிவு காணப்படும். ஒரு சில இடங்களில் மட்டும் தமிழ்நாட்டில் மழை பெய்யும். பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. இதனால் ஜனவரி பத்தொம்போதாம் தேதி முதல் ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்ய போகுது. அது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் வரும் நாட்களில் பதிவு செய்கிறேன். இதே போல் மாத இறுதி நாட்கள் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜனவரி முப்பத்தோராம் தேதி வரை தேதிகள்லையும் நமக்கு தமிழ்நாட்டில் மழை பெய்யும். வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.